சமயவல்லி உடல்நிலை நாகநாத சுவாமியுடைய ஆலயம் இந்த ஆலயமானது கிருஷ்ண தேவராயர் என்று சொல்லப்படுகின்ற கட்டப்பட்ட கோவில் இந்த கோவில் ரொம்ப ஆண்டு காலமாக வழிபாட்டு கூறிய இடமாகவும் இருந்து கூடிய தெய்வமாக நமக்கு காட்சி தருகின்ற பெருமாள் நாகநாதர் ஆயிரம் ஆண்டு சுமாராக இந்த ஆலயம் பழமை வாய்ந்தது கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது பன்னெண்டு ஆண்டுக்கு பிறகு பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆலயமாக நமது ஆலயம் புதுப்பிக்கப்படுகின்றது குறைஞ்சது ரெண்டே கால் கோடி பட்ஜெட்ல இந்த கோவிலானது திருப்பணி செஞ்சு நடத்திட்டு இருக்காங்க இந்த கோவிலுடைய கோபுரங்கள் ஒரு ஒரு கோபுரத்துக்கும் ஒரு ஒரு உபயதாரர்கள் ஏற்கனவே செஞ்சவங்க தொண்ணூத்தி ஆறு கும்பாபிஷேகம் பண்ண உபயதாரு பண்ணாங்க அவங்களே விட்டு கொடுக்காத அஞ்சு இந்த ஆண்டுக்கான திருப்பணியா அவங்க செய்யறாங்க நம்ம சுவாமிக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் நமக்கு வாழ்வு நிறைய கொடுத்திருக்காரு நான் ஏற்கனவே சொன்னதுதான் தேசிக்கு நம்ம எப்படி இருந்தோம்ங்கிறது முக்கியம் இல்ல இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம் அது வாழ்வு சுவாமி போட்ட நமக்கு பிச்சர் இன்னைக்கு நமக்கு சுவாமி ஒருவேளை சாப்பாடு கொடுத்துருக்காருன்னா அந்த நூறு ரூபா ஒருவேளை சாப்பாடு சாப்பிடணும் ஒரு இருபது ரூபா சுவாமிக்கு நன்றியா நீங்க செய்யணும் அப்படிங்கறத இந்த தருணத்துல நான் தாழ்வா மனப்பான்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இறைவனுக்கு நான் திருப்பி செய்யக்கூடிய நன்றி கடன் இந்த தருணம் தோராயமாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் இந்த ஆலயம் கும்பாபிஷேகத்திற்கு தயார் நிலையில ஆகும் சுவாமியுடைய திருக்கருணை பரிபூர்ணமாக இருக்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இந்த கோவில் கும்பாபிஜேகம் கோலாகலமாக திருவிழாவாக ஏற்பட்டு நடைபெறும் என்பதை எதிர்நோக்கி நீங்கள் இப்ப காத்துக்கொண்டிருக்கின்றோம் பரவாயில்ல எப்ப வந்தாலும் ஒரு மாசத்துக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பீங்க குறைஞ்சபட்சம் ஏழாயிரமா சம்பாதிப்பீங்க சுவாமிக்குன்னு ஒரு ஐநூறு ரூபாய் இந்த கோவில் உங்களுக்காக திருப்பணி கமிட்டி சார்பாக அமர்ந்திருக்கிறார்கள் கியூஆர் கோடு இருக்கு வர முடியலன்னா நீங்க கியூஆர் கோடை போட்டோ எடுத்துட்டு போய் அது மூலியமா நீங்க பணம் அனுப்பலாம் இல்ல பணமா கொண்டு வந்து கொடுத்து ரெசிப்ட் வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் திருப்பணி கமிட்டி சார்பாக தயார் நிலையில் இருக்கிறாங்க உங்களால முடிஞ்ச எல்லாரும் கூடி தான் தேடு நகருது அது தான் இந்த கோவினம் நீங்க எல்லாம் சேர்ந்து நன்கொடை கொடுத்தா மட்டும்தான் இந்த பெரிய திருப்பணியை பூர்த்தி பண்ணி கும்பாபிஷேகம் செய்ய முடியும் அந்த சுவாமிக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றி கடன் தருணம் இது உங்களால முடிஞ்சது எப்பப்போ வரீங்களோ அப்பப்போ நூறோ இருபதோ ஐம்பதோ ஆயிரமோ ஐநூறோ உங்க வசதிக்கு உங்களுடைய கையில இருப்புக்கு தகுந்த மாதிரி ஆனது எங்களுக்கு இந்த திருப்பணியானது சிறப்பாக நடக்கும் சிறு துளி பெருவெள்ளமாக எங்களுக்கு மாறி இந்த திருப்பணி சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு